வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு எனது வலையொலி ஊடாக எமது கிராமம் சார்ந்து முன்னேற்ற பாடுபடும் எமது கல்வி நிலையங்கள் மற்றும் சனசமூக நிலையங்களைத்தான் எனது வலையொலி ஊடாக நான் உங்களுக்கு காண்பிக்கப் போகின்றேன். இந்த ஆலயம் வந்து பனிப்புலம் ஸ்ரீ முத்துமாரி அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் வந்து ஏழாம் மாதம் எட்டாம் அளவிலே வந்து தேர் திருவிழாக்கள் இடம்பெறுவது வழமை. அந்த வேளையில் வந்து புலம்பெயர்ந்த எமது உறவுகளான பக்தர்களை இந்த ஆலய வீதியிலே நிறைய காணக்கூடியதாகவும் இருக்கும்.
அம்பாள் சன சமூக நிலையம், கிராம முன்னேற்ற சங்கம், பனிப்புலம், பண்டத்தரிப்பு. இதையும் என்னால் மறக்க முடியாது. சிறு வயதுகளில் வந்து நண்பர்கள் குழாமோட ஒன்று சேர்ந்து இந்த இடங்களில் உறங்கிய காலங்கள்.
எமது ஊரை பொறுத்தளவில் வந்து இரண்டு மாடி கட்டிடம் உள்ள பகுதி என்று சொன்னால் இதைத்தான் ஆரம்பத்தில் நாங்கள் கருதுவோம். அந்த வகையில் வந்து மேல் மாடியில் வந்து சிறார்களுக்கான முன்ப முன்கல்வி சேவைகளையும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமில்லை, கீழ்ப்பகுதியில் வந்து பத்திரிகை வாசிப்பு நிலையத்தை இங்கே அமைத்து ஊர் சார்ந்த பொது சேவைகளிலும் இந்த நிர்வாகங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. சுவிஸ் பன்மக்கள் ஒன்றியம் நடத்தும் இலவச பள்ளிக்கூடம்.
இலவச பள்ளிக்கூடம் வந்து ஆரம்ப காலங்களில் ஒரு சிறிய இடமாகத்தான் இருந்தது. பிற்காலங்களில் வந்து புலம்பெயர்ந்த நாட்டில் வாழும் ஒரு உறவால் வந்து இந்த கட்டிடம் கட்டிக்கு கட்டி புனரமைக்கப்பட்டு நீண்ட வசதியோடு இந்த கல்வி நிலையம் தற்போது இயங்கிக் கொண்டிருக்கிறது. பூரண கட்டிட அனுசரணை எல் மோபில், நெதர்லாந்து. சுவிஸ் பன்மக்கள் ஒன்றியம் நடத்தும் இலவச பள்ளி பாடசாலையில் வந்து இங்கே பொறுப்பாளராக நிற்கிற ஒரு அக்காவிடம் இன்றைய பள்ளிக்கூட நிலவரங்களை கேட்டு பார்ப்போம். வணக்கம் அக்கா, நீங்கள் இந்த பள்ளிக்கூடத்துக்கு என்ன இதாக இருக்கிறீங்க?
வணக்கம். பொறுப்பதிகாரியார்.
ஆ, பொறுப்பு அதிகாரியாக இருக்கிறீங்க. இங்கே வந்து எத்தனை மாணவர்கள் இங்கே கல்வி கற்கிறார்கள்?
எண்பத்தஞ்சு.
எண்பத்தி அஞ்சு. முற்று முழுதாக இந்த பாடசாலை வந்து இலவசமாகத்தான் கல்வி கற்றுக் கொடுக்குறீங்களா? அப்படித்தானே?
ஆமாம்.
முற்று முழுதாக இலவசமாக கல்வி.
ஆ.
இது அதிகமாக இதை பற்றி உங்கள் என்ன நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க? உங்கள் மேலதிகமாக ஒன்றும் தெரியாது.
தெரியாது.
உண்மையில் வந்து நீங்கள் இந்த பாடசாலைக்கு வந்து ஒரு பொறுப்பு பொறுப்பாளராக இருக்கிறீங்க.
ஆ.
என்ன அதாவது இந்த மாணவர்களை பார்த்து வெளியேற்ற பொறுப்பு உங்களோட.
வழி நடுற.
இங்கிலீஷ் ஆங்கில ஆசிரியராக இருக்கிறீங்களா? எத்தனை வருடங்கள் ஆசிரியராக இருக்கிறீங்க?
நான் வந்து இப்போ ஒரு முப்பது வருஷமாக இருக்கிறேன்.
முப்பது வருஷமா இந்த பாடசாலை.
ஓ, முதல் இங்கே இங்கே முப்பது வருஷம் இல்லை, முதல் சின்ன வயசுல இருந்து இருந்து கொண்டிருக்கேன்.
ஆ ஆ ஆ இது வந்து நீங்கள் இதுக்கு இது இந்த பாடசாலையே எத்தனை வருடங்கள் ஆசிரியராக இருக்கிறீங்க?
ஒரு ஏழு வருஷம்.
ஏழு வருஷமாக இருக்கிறீங்க. இது முற்று முழுதாக வந்து இங்கே கல்வி கற்கிற மாணவர்களுக்கு முற்று முழுதாக இலவசமாகத்தானே கல்வி கற்றுக் கொடுக்குறார்கள்.
ஓம் ஓம் ஓம்.
அது யார் ஊடாக இந்த கல்விகளுக்கு இலவசமாக கற்றுக் கொடுக்குறார்கள்?
திரு ரஞ்சன் சார் அவர்கள் ஊடாக அஹ், சுவிஸ் பண் பன்மக்கள் ஒன்றியம், அடுத்த அவங்களோட வேறு கிளையடும் வேறு அனுசரணை அரசனையும் சேர்ந்து இங்கே கொடுக்கணும்.
ஆ ஆ அனுசரணை, வேறு கிளை அனுசரணை சரி கொடுக்கணும்.
ம்
இந்த கட்டிடத்தை கூட நெதர்லாந்திலிருந்து எல்மோபி என்ற ஒரு உறவால் கட்டி கொடுக்கப்பட்ட, அப்படித்தானே?
ஓ ஓ ஓமோ ஓமோ ம் ம்.
உண்மையில என்ன நல்ல கருத்து என்ன? நன்றி என்ன உங்கள் கருத்து.
சாந்தை சித்தி விநாயகர் சனசமூக நிலையம். இந்த சனசமூக நிலையம் வந்து கிட்டத்தட்ட பல வருடங்கள் அமைக்கப்பட்ட ஒரு சனசமூக நிலையங்கள். ஆரம்ப காலங்களில் வந்து இங்கேயும் வந்து விளையாட்டுகள், சமூகம் சார்ந்த முன்னேற்றங்கள், மற்றது பத்திரிகை வாசிப்புகள் எல்லாம் இங்கே இடம்பெற்றது.
சித்தி விநாயகர் ஆலயம் மட்டுமல்ல, இந்த.
அது மட்டும் ஏழாம் மாதம் எட்டாம் மாதம் அளவிலே தேர் திருவிழாக்கள் இடம்பெறுவது வழமை. அந்த வகையில் புலம்பெயர்ந்த உறவுகள் வந்து அந்த ஏழாம் மாதம் எட்டாம் மாதம் என்று சொன்னால் இந்த இடத்துல வந்து அதிகமாக காணப்படுவார்கள்.
பிறந்து வளர்ந்தது சார்ந்த தற்காலிகமாக சிங்கப்பூரில் வாழ்ந்து தற்போது இங்கே வந்து இதுகளை நடத்தி கொண்டிருக்கு.
கலிக. ஆமாம். சாய்பாபா வந்து எங்களை போல் அவரும் ஒரு மனித பிறப்பு.
ஓகே.
இப்போ அவருக்கு குருக்கள் மாரோ ஐயர் மாரோ யாராச்சும் பூசை பண்ணக்கூடாது.
ஆ ஆ
அவருக்கு யாரும் எவையும் சுத்தமாக மனம் சுத்தமாக பண்ணலாம்.
ஆ சுத்தமாக மனம்.
இவ தான் பூசை பண்ணுறவ.
ஆ இதில் நின்ற சகோதரி தான் பூசை பண்ணுறவ.
ம்
மனம் சுத்தமாக இருந்தால் யாரும் பூசை பண்ணலாம் தானே, எல்லாத்துக்கும் மனம் தானே காரணம்.
யாரும் பண்ணலாமா? ஆமாம்
ஆ கிட்டத்தட்ட மூன்று வருடங்களா இது கட்டப்பட்டது?
ஆமாம் ஆமாம்.
ஆ ஓகே.
திருமணம் பண்ணி சிங்கப்பூர் போனான். இப்போ பிள்ளைங்க எல்லாம் வளர்ந்துட்டாங்க.
ஆ ஆ ஆ
அப்போ அங்கே எனக்கு அங்கே பொழுது போகல. இப்போ இங்கே வந்து இங்கே அம்மா கூட இருக்கேன்.
ஆ க இளமை காலங்களில் அந்தந்த நாடுகள் ஓகே.
ஆமாம்
நாங்கள் முதுமை காலம் என்று வரைக்கும் எங்களோட தாய் நாடு தான் எங்களுக்கு முதுமை காலங்கள் சரியாக இருக்கும்.
ஆமாம்
உண்மையிலேம்மா உங்களோட ஆலய தொண்டுக்கும் உங்களோட ஆலய பணிக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டுள்ளோமா. ஆலய பணி செய்வதென்பது எல்லோருக்கும் கிடைப்பதில்லை, அது ஒரு சிலருக்கு கிடைப்பது.
ஆமாம்
ஆனால் இப்போ வரும் எது இப்போ இப்போத்தைய இளைய சமுதாயங்களுக்கு இதுகளை என்னென்று தெரியாமல் இளைய சமுதாயங்களும் முந்தி இருந்த மாதிரி இல்லை.
ஆமாம்
இப்போ எல்லாம் இளைய இளைய சமுதாயம் நவீன உலகங்கள் நவீன வசதிகளோட போகிறபடியாக அந்த விஷயங்கள் தெரியல. உண்மையாக
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
இது வந்து மறுமலர்ச்சி மன்றம். இது ஒரு நூல் நிலையம். இங்கே வந்து வாசிப்பு நிலையமாகவும் வெளிப்புறத்தில் பத்திரிகைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த உட்பகுதியிலுக்குள்ளே வந்து நூல் நிலையம், அதாவது வந்து வாசிப்பு புத்தகங்கள் இருக்கிறது. எனது இளமை காலங்களில் வந்து இங்கே வந்து நூ நூல்கள் வாடகைக்கு எடுத்து படித்த நினைவுகளையும் என்னால் மறக்க முடியாது. மறுமலர்ச்சி மன்றம் ஆறுமுகம் கந்தசாமி கந்தையா வாத்தியார் செல்லம்மா அன்றி நினைவு ஆரம்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது.
மறுமலர்ச்சி மன்றம் காலங்களில் வந்து
ஒரு பெரிய வெளி வளவாகத்தான் இருந்தது. பிற்காலங்களில் வந்து புலம்பெயர்ந்த உறவுகளின் நிதி பங்களிப்பிலும் சரி, சில குடும்பம் சார்ந்த அவர்களின் பங்களிப்பிலும் சரி கட்டிடம் கட்டியமைக்கப்பட்டு இன்றைக்கு வந்து சிறுவர்களுக்கான கல்விகளாக இருக்கட்டும், விளையாட்டு போட்டிகளுக்கான அரங்கமாக இருக்கட்டும், அனைத்து வசதிகளையும் இந்த இடத்திலே ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள்.
சரி இந்த.
உள்ளரங்கம். இந்த உள்ளரங்கத்திலே வந்து பல நிகழ்வுகள் இடம்பெறுவது வழக்கம். அது எமது புலம்பெயர்ந்த உறவுகள் நீங்கள் பார்த்திருப்பீங்கள். திடல் இது. இந்த திடலை வந்து ரெண்டாயிரம் பேர் இருந்து பார்க்கக்கூடிய வசதியையும் இந்த இடத்துல அமைச்சிருக்கிறார்கள். நல்ல வடிவில் அமைச்சு அதுக்கான ஒழுங்குகளும் செய்திருக்கிறார்கள். ஆனால் பிள்ளைகளின் வரவுகள்லாம் குறைவாக தெரிகிறது. ஒருவேளை பள்ளிக்கூடம் முடிஞ்ச அப்புறம் வருவீனமாகும் என்ன?
ஓ, பின்னேரங்களில்
பின்னிருந்தால் இங்கே வகுப்புகள் எடு எடுக்கிறதாகும் என்ன?
விளையா விளையாடுறார்கள். மற்ற பெரியங்கள் நிற்பாங்க.
ஆ, பொடியங்கள் நிற்பாங்களா? ஆ. இதில் மூன்று கட்டிடம் இருக்கிறது. மூன்றும் ஒவ்வொரு ஒரு புலம்பெயர்ந்த எமது ஊரை சார்ந்த உறவுகளால் தான் கட்டி வழங்கப்பட்டது. இந்த கட்டிடம் வந்து சங்கர் என்பவராலே கட்டி வழங்கப்பட்டது. அவற்றை ஞாபகமாக அவற்றை குடும்பங்கள் உறவுகளாலே கட்டி வழங்கப்பட்ட கட்டிடம்.
உண்மையில் இந்த இடத்துல ஒரு விளையாட்டு வீரனாக அந்த புலம்பெயர்வாழ் பணிப்புல மக்கள் ஒன்றியம் என்ற டிஷர்ட்டோட பார்க்கும்போது எனக்கு ஒரு மகிழ்வை அளிக்கிறது. விளையாடி கொண்டிருக்கிறீங்களா?
ஓ,
எத்தனை வருடங்களாக விளையாட்டுத் துறையில் இருக்கிறீங்க?
சின்ன வயசுலேருந்து இங்கே தான் விளையாடுறது.
ஆ, எந்த விளையாட்டு? ஃபுட்பாலா கிரிக்கெட்டா?
ரெண்டு.
ரெண்டும் விளையா ஃபுட்பால் விளையாட்டுகள் எப்படி போகுது?
இப்போ கொஞ்சம் கிரிக்கெட் சீசனுன்றால ஃபுட்பால் கொஞ்சம் இதுண்டு இருக்குது. அது முடிய திருப்ப ஃபுட்பால் தான்.
ஆ ஆ ஃபுட்பால் என்ன பேரில் இயங்கி கொண்டிருக்கு? புலம் புலம்பெயர்வாழ் பணிப்புல மக்கள் ஒன்றியம் என்ற இதால் உங்களுக்கு இயங்கி கொண்டிருக்கிறது.
பனிப்புலம் புலம்பெயர் ஒன்றி பேரில் இருக்குது.
உண்மையில் வந்து இந்த இடத்துல வந்து உங்களை சந்தித்தது எனக்கு உண்மையிட்ட பெற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் நீங்களும் விளையாட்டுத் துறையிலே ஊக்கம் எடுத்து, விளையாட்டுத்துறையும் ஒரு உடம்புக்கு ஒரு ஆரோக்கியமான விஷயம். அந்த வகையில் அது மட்டுமில்லாத கல்வியிலும் மேன்மைப்பட்டு கல்வியிலும் வளர்ச்சி அடைய வேணும் என்று சொல்லி இந்த இடத்த தம்பியை பாராட்டன். இந்த இடத்த ப பகுதியை தானே சேர்ந்த நீங்கள்
இங்கே பார்த்து கொண்டிருப்பது ஒரு அரசாங்க பாடசாலை, யாழ் வன் பண்ணாகம் வடக்கு அமெரிக்க மிஷன் பாடசாலை.
வேற
இந்த உள்காட்சிகளையும் எடுக்க வேண்டும் என்று விருப்பம். ஆனால் பாடசாலை பிள்ளைகள் முற்று பெற்று வெளியேறிவிட்டார்கள். அதனால் பூட்டப்பட்டிருந்தது.
பண்ணாமடக்கு அமிர்த
இங்கே ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் பண்ணிய பிள்ளைகளின் பேர் விவரங்களையும் காணக்கூடியதாக இருந்தது.
ரெண்டு காலையடி தெற்கு மறுமலர்ச்சி மன்றத்தை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதுக்கும் வந்து முற்று முழுதாக வந்து ஒரு இலவச பள்ளிக்கூடம் தான். இதுக்கும் வந்து புலம்பெயர்ந்த உறவுகளாலே இங்கே இந்த பாடசாலை நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. தற்போது இந்த பாடசாலை வகுப்புகள் நிறைவு செய் நிறைவு பெற்று மாணவர்கள் சென்று விட்டார்கள் என்பதையும் இங்கே உள்ளவர் தெரிவித்துள்ளார். அது மட்டுமில்லை, இந்த ஊரை சார்ந்த இளைஞர்கள் உண்மையில் அடுத்த கட்டமாக அந்த விளையாட்டிலையும் நிறைந்த ஆர்வங்கள் உள்ளவர்களாக இங்கே காணப்படுகிறார்கள். தம்பி, எத்தனை பேர் இதில் விளையாடுறது?
பன்னெண்டு பேர்.
பன்னெண்டு பேர்.
ஒரு டீமில் ஆறு பேர்.
அங்காலே ஆறு ஆறு பேரும்
அவர் சொல்லுவார்.
ஆறு ஆறு பேர், பன்னெண்டு பேர். இங்கே இவர் விளக்கா இவர் சொல்லுற கதையெல்லாம்.
ஆறு ஆறு பேர். ஆ, எத்தனை பேர் விளையாடுறது இதில்?
இதில் மொத்தமாக பன்னெண்டு பேர் விளையாடுறது.
ஓகே,
ஒரு சைடில் ஆறு பேர்,
ஒரு டீமில் ஆறு பேர்.
ஆ, ஆறு பேர் விளையாடுறது.
அங்கே சைடில் ஆறு பேர்.
நீங்கள் முழுக்க வந்து இந்த காலையடி தெற்கு சேர்ந்த நீங்கள் தானே? முழுக்க எல்லாரும் காலையடி தெற்கை சேர்ந்த நீங்கள்.
எல்லாம் ஓ எல்லாம்
உண்மையில் உங்களையெல்லாம் இந்த இடத்துல பார்க்கும்போது எனக்கு உண்மையில் மகிழ்ச்சியாக இருக்குது. ஆ, வேலையாலும் போடுறீங்க?
சொல்கிறது. ஓ, இப்போ வேலையெல்லாம் பாரு, இங்கே வேலை போட்டு நீ விளையாடி போட்டு ஒரு ஆறரை ஏழு மணிக்குள்ள போய் குளிச்சு விட்டு ஓ
ஆ, ஓகே ஓகே ஓகே. வேலையை போட்டு வந்து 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 விளையாடுறீங்க.
பார்க்க உண்மையாக சந்தோஷமே எல்லாரும்.
எல்லாரும் வேலையை போகிறவங்க இல்லை, சாப்பாடு கடையில் வேலையில் போகிறவங்க அரைவாசி பேர் போட்டு வேலையை வருவாங்க.
ஆ ஆ ஓகே ஓகே ஆ ஆ ஓகே தம்பி வணக்கம் அண்ணா. நீங்களும் இந்த பகுதியை சேர்ந்த நீங்கள் தானே? ஆ நீங்கள் என்ன அடுத்த ஆக்கள் மாறி வாரது இந்த விளையாட்டு அப்படித்தானே? என்ன ஆறு பேர் ஆறு பேர் இறங்குறது அப்படியா?
இப்போ ஆறு பேர் தோத்தா நாங்கள் அடுத்த ஆறு பேர் இறங்குறது. ஒவ்வொரு சோடாக்கு விளையாடுறோம்.
ஆ okay okay ஆ
சும்மா விளையாடினா அங்கே இங்கே அடிப்பாங்க.
ஆ ஒரு பந்தயம் கட்டி தான் நீங்கள் விளையாடுறீங்க.
ஒரு பண்ண ஒரு சோடாக்க கட்டி விளையாடினா நீட்டாக விளையாடலாம்.
சோடாக்கா? ஆ ஓகே ஆ ஓகே. அது போக இந்த கல்வி இப்போ பாடசாலை இருக்குல்ல, இந்த கல்வி நிலையங்கள் இயங்குதா?
ஓ
இயங்கி கொண்டு இருக்கிறதா?
ஆ
இப்போ என்ன பூட்டி இருக்குதா என்ன? பிள்ளைகள் முடிஞ்ச எத்தனை மணிக்கு முடிகிற?
முடிஞ்சு டியூஷன் முடிஞ்சு.
எத்தனை மணிக்கு?
மூன்று மணி மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரை.
ஆ அஞ்சு மணி வரை. ஆ ஓகே ஓகே. ஆ உபத்தலைவர் விளையாட்டு திடலில் வந்து இந்த பாடசாலைன்ற உபத்தலைவரா நீங்கள்?
ஓ
உபத்தலைவரை சந்திச்சிருக்கிறேன். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். இப்போ இந்த பாடசாலை எத்தனை மணிக்கு கல்விகள் துவங்குறதா?
இது மூன்று மணி துவங்கி அஞ்சு மணி முடியும்.
அஞ்சு மணி முடியும்.
ஏண்டா இரண்டு நேரங்களில் குழந்தைகளுக்கு பாம்புகள் இதெல்லாம் தெரிகிறதானே, அப்படி ஒரு மாணவிக்கு நடந்தது. இது நைட் நைட் ஃபுல்லாக நடந்தது டியூஷன்.
ஆ
அப்போ வீட்டை போய்க்க பாம்பு கொத்தி ஹாஸ்பிட்டலில் இருந்தவா, ரெண்டு மாதத்துக்கிட்ட இருந்தவா. அதுக்கப்புறம் நைட்டு டியூஷனை நிப்பாட்டி போட்டு இப்போ பகலில் மூன்று மணிலேருந்து அஞ்சு மணிக்கு வைக்கிறேன் நான்.
வைக்கிற நீங்கள். எத்தனை பிள்ளைகள் இங்கே கல்வி க கற்கிறார்கள்?
இங்கே பதினாறு பிள்ளைகள்கிட்ட படிக்கணும்.
ஆ பதினாறு பிள்ளைகளுக்கிட்ட இங்கே பாடசாலையில் கல்வி கற்கிறார்கள்.
ஓ ஓ ஓ ஓ அவையெல்லாம் எல்லா உதவிகளும் செய்தது.
புலம்பெயர்ந்த உறவுகளின் நிதி பங்களிப்போடு இந்த பாடசாலை இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவ தான் எல்லா உதவியும்.
இந்த விளையாட்டு உதவி, இந்த இந்த சிறுவர் விளையாடுறது, வேறு வாசாலை எல்லாமே எல்லாம் அவன்.
ஆ அவைன்ற நிதி பங்களிப்புலாம் தந்தா. நீங்கள் அவையர்களுக்கு என்ன சொல்ல விரும்பி?
ஓ ஃபுல்லாக அது
உண்மையில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை உங்களுக்கு அவைகள் ஏற்படுத்தி தந்திருக்கணும் உண்மையில்.
உண்மை. ஆனால் மிக்க மிக்க நன்றி எல்லாருக்கும், உதவி செய்த அவ்வளோ பேருக்கும் நன்றி.
ஆ
இன்னும் உதவினோம் உதவியும் என்று சொல்லினோம் நீங்கள் எங்களால்
இல்லை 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 உங்களுக்கு உங்களோட செயல்பாட்டுகளை பார்த்துத்தான் அவைகள் மேலதிகமான உதவிகளை உங்களுக்கு செய்வினம்.
அவையிலும் என்ன. ஓ
ஆரம்பம் ஒரு சிறிய உதவியை செய்து உங்களை பார்க்குறது எப்படி இதுகளை சரியாக செய்கிறீங்களோன்னு பார்ப்பினம்.
அது சரிதான்.
நீங்கள் இதுகளை சரியாக செய்யும் பட்சத்தில் மேலதிகமான உதவிகளை அவர்கள் செய்வார்கள். எல்லாம் உங்களோட கையிலான் இருக்குது.
ஓ ஆமாம். ஓ
அதைத்தான் நானும் இந்த இடத்த இளைஞர்களுக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இப்போ உங்களை போல உப தலைவரான உங்களும் சொல்லிக்கிறேன். உண்மையில் உங்களுக்கு நான் பாராட்டுகிறேன். ஒரு பொது சேவைக்கு ஒரு உப தலைவராக இதை செயல்படுத்துறதை விட்டு மகிழ்ச்சி தம்பி, சந்தோஷம்.
ஆமாம்.
உங்கள் கருத்துக்கு.
ஓகே ஓகே ஓகே.
காலையடி தெற்கு மறுமலர்ச்சி மன்ற அரங்கில் விளையாட்டுத் திடலையும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது.
இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு, எனது வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.